அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா my V three ads company. இந்த my V three ads company concept என்னன்னே தெரியாமல் பல பேர் பல விதமாக அவங்களுடைய யூடியூப் சேனலில், சமூக வலைத்தளங்கள் எல்லாமே பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதை பார்த்த மக்கள் எல்லாருமே my we three ads கம்பெனினா பயப்படுற அளவுக்கு அவங்க பண்ணி வச்சுருக்காங்க. இந்த my V three ads company concept என்ன, இந்த கம்பெனி என்ன சொல்லுது, இந்த கம்பெனிக்குள்ளே என்ன நடக்குது, எல்லாத்தையுமே நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த கம்பெனிக்குள்ளே நான் எப்படி ஜாயின் பண்ணேன், நான் எப்படி இன்கம் ஏர்ன் பண்ணுறேன், எனக்கு கீழே இருக்கிறவங்க எப்படி இன்கம் ஏர்ன் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றது எல்லாமே தெளிவாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கம்பெனி நல்ல கம்பெனியா இல்லை கெட்ட கம்பெனியா அப்படின்றத நீங்களே முடிவு பண்ணலாங்க. இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த கம்பெனியில் நான் எப்படி ஜாயின் பண்ணேன் அப்படின்றத ஃபஸ்ட்டு உங்களுக்கு சொல்லிடுறேன். எனக்கு தெரிஞ்ச தம்பி பார்த்தீங்கன்னா அக்ரி ஃபீல்டில் பழக்கம். அவர் வந்து இந்த கம்பெனி கான்செப்ட் வந்து சொன்னார். ஃபஸ்ட்டு வந்து எனக்கு ஃப்ரீயாக வந்து ஐடி போட்டு கொடுத்தாருங்க. இதில் ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, இதுக்குள்ளே ஜாயின் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக தான் ஜாயின் பண்ண முடியும். யாரும் எந்த இடத்துலையும் வந்து அமௌண்ட்டு கட்டி இதில் சேரவே முடியாதுங்க. இது வந்து கவனமாக எல்லாருமே தெரிஞ்சுக்கோங்க. இதில் வந்து உள்ளே வரும்போது ஃப்ரீயாக மட்டும் தான் நம்ம வந்து ஜாயின் பண்ணவே முடியும். அந்த மாதிரி எனக்கு ஓப்பனிங் மெம்பரில் ஜாயின் பண்ணி விட்டார். அதில் வந்து பார்த்திங்கன்னா தினமும் எனக்கு அஞ்சு ரூபா ரெகுலராக பார்த்தீங்கன்னா வீடியோ பார்த்து விளம்பரம் பார்த்தோம் அப்படின்னா ரெகுலராக எனக்கு அஞ்சு ரூபா வருங்க. இது வந்து எப்போ பார்க்கலாம் அப்படின்னா நமக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் டைமுங்க. நைட்டு பன்னெண்டு மணிலேருந்து நைட்டு பன்னெண்டு மணிக்கு டைமு. அதுக்குள்ளே நம்ம எப்போ வேணாலும் பார்த்துக்கலாம். இது எவ்வளோ நேரம் ஆகும் இந்த வீடியோ இப்போ விளம்பரம் பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் வந்து பதினஞ்சு நிமிஷம். அந்த welcome video வந்து ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு லென்த்தாக வந்துச்சு அப்படின்னா ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆகும். ஒரு நாளைக்கு கம்மியாக வருதுன்னா ஒரு பத்து நிமிஷத்தில் பார்த்து முடிச்சிடலாம். அது எப்படி பார்க்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து welcome video வரும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா எஸ் கேட்கும். இடையிடையே பார்த்தீங்கன்னா எஸ் கேட்கும். அந்த வீடியோ பார்க்குறீங்களா அப்படின்றது கன்ஃபார்ம் பண்ணுறதுக்காக எஸ் கேட்கும். அது எஸ் கொடுத்த பின்னாடி கடைச்சா பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ முழுமையாக பார்த்து விட்டீர்களா அப்படின்னு கேட்கும். அதுவும் எஸ் கொடுத்துட்டோம் அப்படின்னா அந்த வீடியோ முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா அட்வர்டைஸ்மெண்ட் ஓப்பன் ஆகும். அந்த அட்வர்டைஸ்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த விளம்பரம் முடியும் போது நமக்கு கேப்ஷா அங்கேயே வரும். அந்த கேப்ஷா என்டர் பண்ணோம் அப்படின்னா நமக்கு ஒரு விளம்பரத்துக்கு ஒரு ரூபாவும் வரும், ரெண்டு ரூபா வரும், இல்லை ஒரே விளம்பரத்துக்கு அஞ்சு ரூபா வரும். ஒரு விளம்பரத்துக்கு ரெண்டு ரூபா வருதுன்னா நம்ம அஞ்சு ரூபா வர வரைக்கும் பார்க்கணுங்க. இந்த மாதிரி பார்த்தோம் அப்படின்னா நமக்கு ஒரு நாளைக்கு அஞ்சு ரூபா கிடைக்குங்க. இப்போ இந்த ஓஎம்லேயே வந்து கோடிக்கணக்கான வருமான வாய்ப்பும் இருக்குங்க. இந்த கோடிக்கணக்கான வருமான வாய்ப்பு எப்படி சம்பாதிக்க முடியும் அப்படின்னா இப்போ வந்து நான் ஓப்பனிங் மெம்பராக என்னை வந்து ஜாயின் பண்ண வச்சாரு, நான் ஜாயின் பண்ணிட்டேன். இப்போ எனக்கு தெரிஞ்சவங்க ஒரு மூணு பேருக்கு இந்த வாய்ப்பை கொடுக்குறேன். அவங்க மூணு பேரும் இதே மாதிரி டெய்லியும் வீடியோ பார்த்து விளம்பரம் பார்க்குறாங்க. நூறுரூவா வந்து பார்க்குறாங்க. மூணு பேரும் வந்து அந்த அஞ்சு அஞ்சு ரூபா பார்த்து நூறுரூவா பார்க்குறாங்க அப்படின்னா அவங்க ஓஎம்ல எஸ்டியாக மாறிடுவாங்க, ஆட்டோமேட்டிக்காக மாறிடுவாங்க. அப்படி மாறும்போது பார்த்திங்கன்னா அவங்க மூணு பேரும் ஓஎம் எஸ்டியாக மாறினாங்க அப்படின்னா நான் வந்து எஸ்டி ஒன்றா மாறிக்கலாங்க. நான் எஸ்டி ஒன்றா மாறும்போது எனக்கு எவ்வளோ இன்கம் வருது அப்படின்றத சைடில் பார்த்தீங்கன்னா வீடியோ கொடுக்குறேன். இந்த வீடியோடைய முழு லிங்க் வந்து பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த எல்லாமே தெளிவாக தெரிஞ்சுக்கலாங்க. இப்போ வந்து அந்த மாதிரி மூணு பேர் எஸ்டியாக மாறின முன்னாடி நான் வந்து எஸ்டி ஒன்றா மாறுவேன், எனக்கு இன்கம் கிடைக்கும். அதே மாதிரி அவங்க மூணு பேரும் அவங்க ஒவ்வொருத்தரும் மூணு பேர் ஃப்ரீ தானே, எல்லாருக்குமே ஃப்ரீ ஐடி போட்டாங்கன்னா அந்த மாதிரி அவங்களும் அதே எஸ்டி ஒன்றா மாறினாங்க. மூணு பேர் எஸ்டி ஒன்றா மாறும்போது நான் எஸ்டி டூவாக மாறுவேன். இந்த மாதிரி தான் டுவெல் வரைக்கும் நமக்கு கோடிக்கணக்கான வருமான வாய்ப்பு கொடுக்குறாங்க. இது வந்து அவங்களுடைய விருப்பமாக தவிர எங்கேயும் கட்டாயம் கிடையாது. இந்த கம்பெனியில் ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, எந்த ஸ்கீம் இப்போ வந்து ஓப்பனிங் மெம்பராக தான் நான் ஜாயின் பண்ணுறேன், அதுக்கு மேலே நம்ம விருப்பப்பட்டால் நம்ம மாறிக்கலாமே தவிர எந்த இடத்துலையும் எங்கேயும் கட்டாயம் கிடையாது. அதே மாதிரி நம்ம வீடியோ பார்க்குறதும் பார்க்காததும் நம்ம விருப்பம் தாங்க. யாருமே ஐடி போட்டால் நம்ம கட்டாயமாக பார்த்தாகணும்னு எந்த கண்டிஷனும் கிடையாது. இப்போ ஓப்பனிங் மெம்பரே என்ன சேர்த்து விட்டாரு, நான் பார்க்காத விட்டாலே அந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. அந்த மாதிரி தான் அந்த கான்செப்ட்டுங்க. அடுத்தது ஓஎம்லேயே பார்த்தீங்கன்னா ரீபர்ச்சேஸ் இன்கம் இருக்குது. இந்த ரீபர்ச்சேஸ் இன்கம் எப்படின்னா இப்போ வந்து தமிழ்நாட்டில் மட்டும் ஆயிரம் ஸ்டோர் பக்கம் இருக்குது. அதர் ஸ்டேட்லாம் சேர்த்தணும் அப்படின்னா ஆயிரத்தி நூறு ஸ்டோருக்கு மேலே நம்ம myv three store இருக்குது. அந்த myv three ஸ்டோரில் இப்போ எனக்கு கீழே டேரெக்டில் நான் ஐடி போட்டிருக்கேன் அப்படின்னா அவங்க போய் அங்கே எதுனா ஒரு ப்ராடக்ட்டை பர்ச்சேஸ் பண்ணாங்க அப்படின்னா எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒன்றரை பர்சன்டேஜ் கமிஷன் வரும். இதே வந்து நான் போய் அங்கே டேரெக்டாக பர்ச்சேஸ் பண்ணேன் அப்படின்னா நாலரை பர்சன்டேஜ் எனக்கே கொடுத்துட்றாங்க. இந்த மாதிரி அதனுடைய இன்கம் டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் சைடில் கொடுக்குறேன், அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சுக்கலாங்க. இந்த மாதிரி நம்ம ஜஸ்ட்டு ஒரு ஃப்ரீ ஐடி தான், ஜஸ்ட்டு ஃப்ரீ ஐடி போகிறதுலே இவ்வளோ இன்கம் வந்து கொடுக்குறாங்க. அது வந்து டுவெல் வரைக்கும் நமக்கு அதிலே வந்து அதுலேயும் கோடிக்கணக்கான வருமான வாய்ப்பு ரீபர்ச்சேஸ் இன்கம்லையும் கொடுக்குறாங்க. இதில் வந்து ஓஎம்ல இருந்தாவே நமக்கு இவ்வளோ வருமானம் இருக்குங்க. அதுக்கு மேலே ஓஎம்ல பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வித்ட்ரால் வந்து அறுபது ரூபா மட்டும் தான் வித்ட்ரால் பண்ண முடியும். அந்த அறுபது ரூபா வந்து வித்ட்ரால் பண்ணிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் நம்ம வந்து இருக்கிற அமௌண்ட்டு ஆயிரரூவா, ஆயிரத்தி ஐநூறுரூவா, ஐநூறுரூவா எவ்வளோ வேணாலும் நீங்கள் அதில் ஏர்ன் பண்ணி டெய்லியும் இன்கம் ஏர்ன் பண்ணிக்கலாம். ஆனால் அடுத்த பிளானுக்கு நீங்கள் வந்து பேசிக் மெம்பராக மாறினீங்கன்னா தான் அதில் இருக்கிற அமௌண்ட்டை வித்ட்ரால் பண்ண முடியும். இது வந்து கம்பெனி ரூல்ஸுங்க. அடுத்த பிளானுன்னா நம்ம பேசிக் மெம்பராக மாறணும். பேசிக் மெம்பராக மாறணும் அப்படின்னா ஒரு பேஸ் கேர் பேக் இருக்குது. முந்நூற்றி அறுபது ரூபா அந்த பேஸ் கேர் பேக். அந்த பேஸ் கேர் பேக்கை சைடில் கொடுக்குறோம் பாருங்கள். இப்போ இந்த முந்நூற்றி அறுபது ரூபா கட்டி இந்த பேஸ் கேரை பர்ச்சேஸ் பண்ணோம் அப்படின்னா நம்ம வந்து ஆல்ரெடி அஞ்சு ரூபா டெய்லியும் பார்த்துருப்போம். இப்போ வந்து பேஸ் கேரை பர்ச்சேஸ் பண்ணும்போது நமக்கு ஏழு ரூபாய்க்கு மாறிடுங்க. டெய்லியும் வந்து விளம்பரம் பார்க்கும்போது ஒரு ரெண்டு விளம்பரம் எக்ஸ்ட்ரா வரும் உங்களுக்கு. அந்த மாதிரி பார்க்கும்போது ஏழு ரூபா உங்களுக்கு ரெகுலராக இன்கம் வருங்க. இது வந்து நீங்கள் அந்த அஞ்சு ரூபா பார்த்து எவ்வளோ ஐநூறுரூவா, ஆயிரரூவா, ஆயிரத்தி ஐநூறுரூவா இன்கம் இருந்தாலும் அதை வந்து நீங்கள் மொத்தமாக வித்ட்ரால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அக்கௌண்ட்டுக்கு வந்துடும். மாதம்னா எவ்வளோ அமௌண்ட் இருந்தாலும் நீங்கள் மாதம் மாதம் நீங்கள் வித்ட்ரால் பண்ணிக்கலாம். இதுக்கு முந்நூற்றி அறுபது ரூபா அந்த பேஸ் கேரை பர்ச்சேஸ் பண்ணாவே போதுங்க. டெய்லியும் ஏழு ரூபா பிளானுக்கும் ஏழு ரூபா ரெகுலராக உங்களுக்கு அந்த வீடியோ பார்த்து விளம்பரம் பார்க்கும்போது ஏழு ரூபா வரும். அது மாதம்னா நீங்கள் வித்ட்ரால் பண்ணிக்கலாங்க. அதுக்கப்புறம் இந்த பேசிக் மெம்பர் வந்து ஒரு டைம் நீங்கள் முந்நூற்றி அறுபது ரூபா கட்டி அந்த பேஸ் கேரை பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா இது வந்து லைஃப் டைம் வந்து உங்களுக்கு அந்த ஏழு ரூபா இன்கம் வந்துட்டு இருக்கும். நீங்கள் வந்து திரும்ப வந்து அந்த பேசிக் மெம்பரில் திரும்ப நீங்கள் அமௌண்ட் கட்டவே முடியாதுங்க. ஒரு டைம் மட்டும் தான் நம்ம பர்ச்சேஸே பண்ண முடியும். அந்த பேசிக் மெம்பருக்கு ஒரு டைம் தான் பர்ச்சேஸ் பண்ண முடியும். இதுவும் தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சில்வர், கோல்டு, டைமண்ட், க்ரௌன் இருக்குது. இதெல்லாம் இந்த பிளான் எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஓஎம்மாக இருக்கீங்க அப்படின்னா இந்த பிளான் ஆப்ஷனே அங்கே ஓப்பன் ஆகாதுங்க. ஓஎம்ல இருக்கீங்க அப்படின்னா அந்த பிளான் ஆப்ஷனே அங்கே ஓப்பன் ஆகாது. நீங்கள் விருப்பப்பட்டு பிஎம்மாக மாறின பின்னாடி தான் அடுத்த பிளானுக்கே பிளான் அப்கிரேட் ஆப்ஷன் ஓப்பன் ஆகும்.
அதுக்கப்புறம் நீங்களாக விருப்பப்பட்டால் அந்த பிளான் அப்கிரேடில் போயிட்டு பிளான் டீட்டெயில் வந்து கொடுத்துருப்பாங்க. சில்வர், கோல்டு, டைமண்ட், க்ரௌன் இருக்கும். அந்த டீட்டெயிலில் வந்து உங்களுக்கு எந்த பிளான் வேணுமோ அந்த பிளானை நீங்கள் சூஸ் பண்ணி சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னா கம்பெனியில் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி எட்டு மணி நேரத்துக்குள்ளே எப்போ வேணாலும் உங்களுக்கு கால் வந்து அவங்க வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க. இந்த பிளானை நீங்கள் சூஸ் பண்ணியிருக்கீங்க. இந்த பிளானில் பார்த்தீங்கன்னா சில்வருக்கு வந்து ஒரு பாக்ஸ் ஆயுர்வேதிக் கேப்சூல் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி வரும். கோல்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பத்து பாக்ஸ் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி வரும். டைமண்டுக்கு வந்து இருபது பாக்ஸ் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி வரும். க்ரௌனுக்கு வந்து நாற்பது பாக்ஸ் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி வருங்க. இது வந்து அந்த பிளான் டீட்டெயில் எல்லாமே சைடில் கொடுக்குறேன், அதை பார்த்துக்கோங்க. இந்த பிளானுக்கு மாறுறது வந்து நீங்கள் விருப்பப்பட்டால் நீங்கள் அந்த பிளான் அப்கிரேடில் போய் நீங்கள் டச் பண்ணி கொடுத்தாதான் அவங்க கால் வெரிஃபிகேஷனே வருங்க. இது வந்து நீங்கள் விருப்பப்பட்டால் மாறிக்கலாங்க. இந்த மாதிரி மாறும்போது நமக்கு இப்போ நான் வந்து சிஎம்மாக இதில் மாறினேன். சிஎம்மாக ஃபஸ்ட்டு வந்து ஓஎம்மில் இருந்தேன். அடுத்தது ஒன்றரை மாதத்துக்கு அப்புறம் பிஎம்மாக மாறிட்டேன். பிஎம்மாக மாறி ஒரு ரெண்டு மாதம் கழித்து பார்த்தீங்கன்னா சிஎம்மாக நான் என்னுடைய விருப்பத்துக்கு நான் வந்து சூஸ் பண்ணிக்கிறேங்க. இப்போ சிஎம்மாக மாறும்போது இப்போ ஒரு நாளைக்கு நானூற்றி ஐம்பது ரூபா. அது வந்து வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டரை மணி நேரத்துக்கு மூன்றரை மணி நேரம் கூட ஆகுங்க இந்த வீடியோ பார்க்கணும். இந்த வீடியோ பார்த்தா தான் நமக்கு அன்னைக்கான அமௌண்ட்டு வருங்க. அந்த நானூற்றி ஐம்பது ரூபா சும்மா உட்காந்துருந்தாலாம் வராதுங்க. அந்த வீடியோ பார்க்கணுங்க. ஒரு மூன்றரை மணி நேரமாவது நம்ம அது பார்க்குற மாதிரி வருங்க. ஒவ்வொரு நாளைக்கு பார்த்திங்கன்னா மூன்றரை மணி நேரம் ஆகும். அது எப்போ டைம் கிடைக்குதோ அப்பப்போ நம்ம பார்த்துக்கலாம். அதுதான் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் டைமு, எப்போ வேணாலும் பார்த்துக்கலாங்க. இதை வந்து பார்த்து நம்ம கஷ்டப்பட்டு அந்த கேப்ஸை அடித்தாதான் நமக்கு அந்த நானூற்றி ஐம்பது ரூபா வருங்க. அது வந்து நமக்கு அந்த ஆயுர்வேதிக் கேப்ஸில் நம்ம பர்ச்சேஸ் பண்ணுறது மூலிமா நமக்கு அடிஷ்னலாக அந்த கம்பெனி கம்பெனி விளம்பரம் பார்த்து நம்ம கேப்ஸ் அடிக்கும்போது நமக்கு அடிஷ்னலாக அந்த வருமானத்தை கொடுக்குறாங்க. சரிங்களா? இந்த நானூற்றி ஐம்பது ரூபா நான் வந்து ரெகுலராக நான் வந்து பார்த்துட்டே இருக்கலாங்க. கீழே வந்து எனக்கு ஆள் சேர்ந்தாதான் எனக்கு அந்த அமௌண்ட்டு கொடுப்பாங்கன்றது கட்டாயம் இங்கே கிடையாதுங்க. கீழே நம்ம ஆள் யாருமே சேர்த்தலைனாலும் நமக்கு அந்த நானூற்றி ஐம்பது ரூபா வந்துகிட்டே இருக்கும். இப்போ வந்து நான் வந்து ஒரு நூறு ஐடிக்கு மேலே போட்டிருக்கேங்க. அந்த ஐடியில் இதே மாதிரி நான் எப்படி மாறினோ அதே மாதிரி அவங்க ஒவ்வொருத்தரும் அவங்க விருப்பப்பட்டு மாறுறாங்க. அப்படி மாறும்போது நம்ம மூலிமா அவங்களுக்கு ரெஃபரன்ஸ் கொடுத்ததுனால அதுக்கு ஒரு இன்கம் கொடுக்குறாங்க. அந்த மாதிரி வரும்போது தான் ஒரு ஆள் நம்ம கீழே வந்து சிஎம்மாக மாறுறாங்க. அவங்க விருப்பத்துக்கு மாறினாங்கன்னா நமக்கு இரநூறுவா அடிஷ்னலாக கொடுக்குறாங்க. இதுதாங்க இந்த கம்பெனி கான்செப்ட். இதில் வந்து கீழே ஆளை சேர்த்தணும், ஆளை பிடிக்கணும் அப்படின்ற வேலை கிடையவே கிடையாது. நீங்கள் ஓஎம்மாக ஜாயின் பண்ணி நீங்கள் ஓஎம்மாவே இருந்தாலும் கேட்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பிஎம்மாக மாறி பிஎம்மாக இருந்தாலும் கேட்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் சிஎம்மாக மாதிரி அதை நீங்கள் ஒரே சிஎம்மாக நீங்கள் மட்டும் ஏர்ன் பண்ணியிருந்தாலும் கேட்க மாட்டாங்க. கீழே ஐடி போடுங்க போடுங்கன்னு யாரும் சொல்லவும் மாட்டாங்க, கட்டாயமும் படுத்த மாட்டாங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் உங்களுக்கு தெரிஞ்சவங்கள கீழே வந்து நீங்கள் ரெஃபரன்ஸ் பண்ணலாமே தவிர, வாய்ப்பு கொடுக்கலாமே தவிர, கம்பெனி எந்த இடத்துலையும் எங்கேயும் கட்டாயம் படுத்தவே கிடையாது. இதுக்கு முன்னாடி எம்டி சார் வந்து தெளிவாக சொல்லியிருக்கிறாரு. அவர் வந்து welcome மீடியாவில் இந்த கம்பெனியில் வந்து நீங்கள் ஓப்பனிங் மெம்பராக வந்து ஃப்ரீயாக ஜாயின் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் விருப்பப்பட்டால் இந்த கம்பெனியில் நீங்கள் பிளானை சூஸ் பண்ணிக்கலாமா தவிர யாருடைய வற்புறுத்தலையும் யாருடைய கட்டாயத்திலையும் இந்த கம்பெனியில் நீங்கள் வந்து அடுத்த பிளானுக்கு மாறக்கூடாது. நீங்கள் எப்போ கம்பெனி மேலே முழு நம்பிக்கை வந்து உங்களுக்கு நம்பிக்கை வருதோ அதுக்கப்புறம் உங்கள் விருப்பப்பட்டால் நீங்கள் மாறிக்கலாம்னு தெளிவாக வந்து ஆல்ரெடியே வீடியோவில் சொல்லியிருக்கிறார். இந்த மாதிரி எம்டி சார் வந்து ஆல்ரெடியே வந்து பார்த்திங்கன்னா welcome வீடியோவில் சொல்லியிருக்கிறாரு. சரிங்களா? இந்த மாதிரி ஒரு கான்செப்டை உருவாக்கி கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா? இதில் வந்து என்ன கட்டாயம் எங்கே இருக்குது? எல்லாரும் வெளியில் பேசிக்கிறாங்களே, இதில் எந்த அந்த மாதிரி ரூல்ஸ் என்ன இருக்குது? இப்போ வந்து இன்னொன்று வந்து சொல்லியிருக்கிறாங்க. இப்போ வந்து இப்போ எனக்கு கீழே டேரெக்டில் ஐடி போட்டுடுறேன், அவங்க வந்து வருமானம் அவங்க அமௌண்ட்டு கட்டினா தான் எனக்கு வருமானம் கொடுக்குறாங்கன்னு சொல்கிறாங்க இல்லையா? அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு. இப்போ எனக்கு கீழே ஒரு டேரக்டர் ஐடி போட்டேன். அவங்க ஓஎம் வந்து பிஎம்மாக முந்நூற்றி அறுபது ரூபா கட்டி பர்ச்சேஸ் பண்ணிட்டாங்க. பர்ச்சேஸ் பண்ணி என்னுடைய டேரக்ட் ஐடி தான் அப்படியே சைடில் காட்டுற பாருங்க. அவங்க வந்து ஓஎம்மாக இருந்து பிஎம்மாக முந்நூற்றி அறுபது ரூபா கட்டி பர்ச்சேஸ் பண்ணாங்க. முந்நூற்றி அறுபது ரூபா மட்டும் தான் கட்டி அந்த பேஸ்கேரை பர்ச்சேஸ் பண்ணாங்க. அவங்களுக்கு கீழே எத்தனை ஐடி போட்டிருக்காங்க அப்படியே பாருங்கள். ஒரு மூணு ஐடி போட்டிருக்காங்க. அவங்க இப்போ வரைக்குமே வந்து ஓஎம்மில் தான் இருக்கிறாங்க. சரிங்களா? இப்போ வரைக்கும் ஒரு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு, ஓஎம்லேயே தான் இருக்கிறாங்க. அவங்க எதுவுமே ஏர்ன் பண்ணவும் கிடையாது. ஓஎம் எஸ்சியாக கூட மாறல. அவங்க நூறுரூவா ஏர்ன் பண்ணியிருந்தால் தான் எஸ்சியாக மாறி இருக்கும். அது கூட அவங்க மாறாமல் இப்போ வரைக்கும் ஓஎம்லேயே தான் இருக்காங்க. எதுவுமே பார்க்க கிடையாது. ஆனால் அந்த டேரக்டில் நான் எனக்கு கீழே டேரக்டில் போட்ட ஐடி பார்த்தீங்கன்னா முந்நூற்றி அறுபது ரூபா பர்ச்சேஸ் பண்ணாங்க. இப்போ எவ்வளோ ஏர்ன் பண்ணியிருக்காங்க, எவ்வளோ அமௌண்ட் அவங்க அக்கௌண்ட்டுக்கு வந்திருக்கு அப்படின்றத அப்படியே உங்களுக்கு தெளிவாக காட்டுறேன், அப்படியே பாருங்கள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட்டுக்கு எல்லாமே வந்த அமௌண்ட். இந்த அளவுக்கு தெளிவான கான்செப்டை கொடுத்து நம்ம கையில் கொடுத்துருக்குறாங்க. இதை வந்து பல விதமாக பல பேர் பல வகையில் வந்து அவங்க ஆதாயத்துக்காக அவங்களுடைய யூடியூப்க்கு வியூஸ்க்கு வரத்துக்காக எது ஏதோ இந்த கம்பெனி என்ன கான்செப்ட்னே தெரியாமல் வெளியே பல பேர் பல விதமாக பேசிகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி பேசுகிறவங்க எல்லாமே அவங்களுடைய ஆதாயத்துக்காக தான் பேசுகிறாங்க அப்படின்றத மக்கள் எல்லாமே புரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ பார்த்த பின்னாடி மக்கள் எல்லாருக்குமே தெளிவான விளக்கம் கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கம்பெனி பற்றி உங்களுக்கு வேறு என்ன சந்தேகம் இருந்துச்சுன்னா பக்கம் நம்ம ஆஃபீஸ் அங்கங்கே இருக்குது. உங்கள் டிஸ்ட்ரிக்ட் எங்கே பக்கம் ஆஃபீஸ் இருக்கோ அந்த இடத்துக்கு போங்க, உங்களுக்கு தெளிவான விளக்கம் கிடைக்கும். நீங்கள் இந்த யூடியூப்பில் பார்த்துட்டு அவங்க சொல்கிறது பார்த்துட்டெல்லாம் நீங்கள் வந்து பயப்படாதீங்க. கீழே கமெண்ட்ஸ்லாம் தேவையில்லாமல் போடுவாங்க. அவங்களாம் அவங்களுடைய ஆதாயத்துக்காக போடுறாங்க அப்படின்றத மக்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.